ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான், கிருஷ்ண ஜெயந்தி vlog தான் பார்க்க போகிறீங்க. ஏதாவது வீட்டில் விசேஷம் அப்படின்னாலே முதல் நாள்லேருந்தே சரியாக இருக்கும். க்ளீனிங் பண்ணுவோம். அதுக்கப்புறமா சுவாமி கிட்ட ஏதாவது விக்கிரகம்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் வாஷ் பண்ணி வைக்கிறது, படமெல்லாம் தொடச்சி வைக்கிறது, அந்த மாதிரி கரெக்டாக இருக்கும் வேலை. எனக்குமே அப்படி தான் போச்சு. எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு கிருஷ்ணர் விக்கிரகம் இருக்குது. நம்ம வீட்டில் பசங்களும் ரெண்டு பசங்க. அதனால் எனக்கு கிருஷ்ணர்னால் ரொம்ப பிடிக்கும் பர்ஸ்னலாக. நிறைய வந்து கிருஷ்ணர் படம் தான் நம்ம வீட்டில் இருக்கும். அது தானாக அமைஞ்சிருச்சு. எனக்கு கொடுக்குறவங்களும் கிருஷ்ணர் தான் கொடுப்பாங்க. வால் ஹேங்கிங் பார்த்துருப்பீங்க, அதுவும் வந்து கிஃப்ட்டு தான் வந்தது. அப்புறம் இன்னொரு ஒரு குட்டி கிருஷ்ணர் இருப்பார், அவரும் வந்து கிஃப்டாக வந்தவர் தான். ஸோ நிறைய அந்த மாதிரி கிருஷ்ணராக அமைஞ்சிருச்சு. ஸோ அதனால் எனக்கு பர்ஸ்னலாக ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னா ஒரு ஸ்பெஷலாக நான் ஒரு செலிப்ரேஷன் இருக்குன்னா அந்த குட்டி விக்கிரகத்துக்கெலாம் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் பூஜை பண்ணி அதெல்லாம் வந்து ரொம்ப ஆசையாக பண்ணுவேன் எல்லாமே. குத்து விளக்கும் வந்து தேய்ச்சி வச்சுட்டேன். அந்த தட்டு வந்து நம்ம சும்மா வைக்காமல் அரிசி கொஞ்சம் பருப்பு ஒரு ஒரு ரூபா காயின் வச்சு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த அரிசி பருப்பு வந்து நம்ம இப்போ சாப்பாடு வடிக்கிறோம் இல்லையா, அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணி நம்ம சாதம் வடிச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் பாயசம் அந்த மாதிரி கூட ஏதாவது பண்ணலாம். ஸோ அன்றைக்கி வியாழக்கிழமை வந்து பாபா பூஜை இருந்தது. அதனால தான் வந்து சுவாமிக்கிட்ட எல்லாம் டெக்கரேட் பண்ணேன். ஸோ முதல் நாளும் வந்து எனக்கு பூஜை வேலை இருந்தது, மறுநாளும் பூஜை இருக்குது இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு டே தான் இந்த விக்கிரகம் சுவாமி ஃபோட்டோலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அப்படியே சந்தனம் குங்குமம் அதெல்லாம் வச்சு ரொம்ப அம்சமாக இருந்தது. நிறைய பேர் வந்து உங்கள் பூஜா ரூம் டூர் போடுங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு அப்படியே ரஃப்பாக இன்னொரு நாள் நான் காமிக்கிறேன். அதோட வந்து அப்படியே நெக்ஸ்ட் டே இது கண்டினியூ ஆகுது. காலையில் வந்து கலர் கோலம் போட்டிருந்தேன். ஸோ எங்கள் எதிர் வீட்டில் போட்டிருந்தாங்க தக்ஷித், அதை பார்த்துட்டு நம்மளும் கலர் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லி சின்னதாக போட்டேன். எப்பயுமே ஈவினிங் வந்து தனியாக இன்னொரு கோலம் போடுவேன், மா கோலம் தான் போடுறது வழக்கம். தக்ஷித்தோட ஆசைக்காக அன்றைக்கி கலர் கோலம். அன்றைக்கி வந்து சிம்பிளான சமையல் தான். ஏன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம சாம்பார், ரசம், ரெண்டு காய். எங்கள் மாமியாரும் என் ஹஸ்பண்டோட அண்ணனும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்காக ஸ்பெஷல் லஞ்சு. ஸோ இந்த குர்த்தி வந்து நான் இப்போ புதுசாக வாங்கினேன். இதோட லிங்க் வந்து கிடச்சிது அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கு. நைட்டிக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். அந்த பஃப் கை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ என்னோடய ஃப்ரெண்டு வந்து போட்டிருந்தா. ஸோ அதனால் நானும் அப்படியே வந்து வாங்கிட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. இதில் வந்து பூ டிசைன்ஸும் இருக்குது. பூ டிசைன்ஸ் பிடிக்காதவங்க இந்த மாதிரியும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். பூ டிசைன்ஸில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து இந்த ஒரே ஒரு கலர் மட்டும்தான் இருந்தது. இது பார்த்துட்டு லாவண்யாவும் எனக்கும் ஒன்று போடு அப்படின்னு சொன்னால் உடனே வந்து நான் ஆர்டர் போட்டேன். ஸோ இதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. டெய்லி வேர்க்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னாலும் டக்குன்னு எப்படி எடுத்து போட்டுட்டு போயிடலாம். ரொம்ப ஒரு ஃப்ரீயாக இருக்கும் நம்ம வீட்டில் போட்டுட்டு வேலை செய்கிறதுக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டி போட்டு வீடியோவில் அப்பியர் ஆகிறது எனக்கு ரொம்ப பிடிக்காது. ஏதாவது அன்றைக்கி தவிர்க்க முடியல அப்படின்னா டக்குன்னு ஏதாவது எடுப்பேன். இல்லாட்டி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் நமக்கு இருந்தது அப்படின்னா ஃபாஸ்ட்டாக நம்ம ரெடி ஆகிட்டு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கும் எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனாலேயே நான் இந்த ட்ரெஸ் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணேன். இது வந்து ரொம்பலாம் காஸ்ட்லி இல்லை, ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச் அந்த மாதிரி தான் இருக்கும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம வீட்டில் நிறைய வந்து கிருஷ்ணர் படம் இருக்குது. இப்போ வந்து பூரி ஜெகநாதர் அவரும் வந்திருக்காரு. அவருமே கிருஷ்ணர் தான். கரெக்டாக வந்து நமக்கு அமைஞ்சிருச்சு. அவரையும் வந்து நான் அழகாக அப்படியே அந்த குட்டி கிருஷ்ணருக்கு மேலேயே வச்சுட்டேன். சாதம் பருப்பு ஃபஸ்ட்டு வந்து பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறமா சாம்பார் ரசம்லாம் கடகடன்னு பண்ணிவிடுவேன். காய்கறி யாராவது நறுக்கி கொடுத்தாலே நமக்கு அன்றைக்கி சமையல் வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடும். என்னோடய ஹஸ்பண்ட் அன்றைக்கி வீட்டில் தான் இருந்தாங்க. அதனால் அவர் காயெல்லாம் நறுக்கி கொடுத்துட்டாரு. நான் ஃபாஸ்ட்டாக சமைச்சிட்டேன். அன்றைக்கி வந்து கேரட் சாம்பார், அரைச்சி விட்ட சாம்பார் வச்சுட்டு, சாம்பார் ரெசிபி நான் நிறைய தடவை ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் இது தனியாக நான் பெருசாக ஷூட் பண்ணல. நார்மலாக வந்து இந்த மேற்பொடி அதுதான் நான் நிறைய சேர்த்து அன்றைக்கி பண்ணேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. காய் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் அப்புறமா முட்டைக்கோஸ் கேரட் ரெண்டும் போட்டு ரெண்டு காய் பண்ணியிருந்தேன் அன்றைக்கி. சாம்பார் வந்து எப்பயுமே நம்ம வீட்டில் நல்லாயிருக்கும். சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வீட்டிலே தான் அரைக்கிறேன். நான் இன்னொரு தடவை அரைக்கும் போது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் ரீசெண்டாக அரைச்சேன். ஸோ அதை நான் வீடியோ எடுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். அது அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, அச்சோ வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு. இன்னொரு தடவை கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். லாவண்யா தனியாக வந்து ஒரு வீடியோவே போட்டிருந்தா. ஸோ நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். சாம்பார் ரசம் எல்லாம் வந்து கடகடன்னு ஆயிடுச்சு. சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கேரட் போட்டு மட்டும்தான் பண்ணியிருந்தேன். அப்புறமா ரசம் வந்து தக்காளி ரசம், அது வந்து தனியாக பொடி அரைச்சி பண்ணியிருந்தேன். ரசப்பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது அன்றைக்கி. வெண்டைக்காய் வந்து மிதுனுக்கு தக்ஷத்துக்கு ரொம்பவே பிடிக்கும். முட்டைக்கோஸ் கேரட் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு தனியாக காய். ஸோ இதுவுமே நான் நிறைய தான் அன்றைக்கி பண்ணியிருந்தேன்.
சமையல் வேலையும் இருக்கும், ப்ளஸ் வந்து நம்ம பிரசாதமாக அன்றைக்கி பண்ணணும். காலையில் வந்து பூஜை இல்லை, ஏன்னா ஈவினிங் தான் எப்பயுமே கிருஷ்ண ஜெயந்திக்கு பூஜை பண்ணுவோம் இல்லையா. காலையில் நார்மலாக பூலாம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் உண்டு, மகா பிரசாதம் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து இன்னொரு பிரசாதம் தனியாக பண்ணுவோம். நம்ம சேனலில் வந்து வரலட்சுமி நோன்பு நாங்கள் போஸ்ட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் நல்ல வரவேற்பு அதுக்கு கொடுத்துருந்தீங்க, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி. இப்போ அடுத்தது வந்து அதே மாதிரி நவராத்திரி பெருசாக ஒரு நைன் டேஸ் ரொம்ப கிராண்டாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். நம்ம சேனலில் வந்து புது சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, மிஸ் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வர vlogs எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ எங்கள் மாமியாரும் எங்கள் மச்சினாரும் வந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்து கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்லேருந்து இந்த கோகுலாஷ்டமி பாக்ஸ் அவர் வாங்கிட்டு வந்திருந்தார். கோகுலாஷ்டமிக்கு அப்படியே சேர்த்து எல்லாமே செவன் ஃபார்ட்டி சிக்ஸ் சம்திங் சொன்னார். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், சீடை இருக்கும், அப்புறம் தட்டை வந்து குட்டியாக அழகாக வந்து தட்டியிருப்பாங்க. பிரசாதத்துக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம். மற்ற வந்து அவல் பாயசம், அப்பம் வந்து மெயின், அது வந்து நாங்கள் வீட்டில் தான் பண்ணோம். அதிரசம், அப்புறம் லட்டு, அப்புறம் கொஞ்சம் வெண்ணெய், அதெல்லாம் அழகாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸ்வீட் சீடை தனியாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கார சீடை அதுவும் வந்து தனியாக இருந்துச்சு. திரட்டிப்பால்லாம் கொடுத்துருந்தாங்க. அவல், அதுக்கப்புறமா வெல்லம், வெண்ணெய் எல்லாமே இருந்ததுங்க. சுவாமிக்கு வந்து அந்த ஒரு பாக்ஸ் வாங்கினா போதும், அழகாக நமக்கு பிரசாதம் ரெடி ஆகிடும். இங்கே வந்து நான் மாக்கோலம் அரைச்சி வச்சுட்டேன். காலையிலே வந்து பச்சரிசி மாவு ஊற போட்டுட்டேன். ஸோ அது ரொம்ப வந்து தண்ணியாக இல்லாமல் மீடியமாக இந்த மாதிரி இருக்கணும். ஒரு துணி வச்சு அழகாக நம்ம போட வேண்டியதுதான். சுவாமிக்கிட்டேயும் அன்றைக்கி மாக்கோலம் தான் போட்டேன், வெளியில் வாசல்லையும் மாக்கோலம் தான் போட்டேன். ஸோ நான் என்ன கோலம் போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் அப்படியே பாருங்கள். இது வந்து இந்த டான்ஸிங் கிருஷ்ணர் கோலம், அப்படியே சுற்றி கால் வரும், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இங்கே வந்து சுவாமிக்கிட்ட எனக்கு இடம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு சுற்று கால் வந்து வந்தது. அதுக்கப்புறமா மேலே வந்து கொஞ்சம் டிசைன்ஸ் போட்டேன், நீங்கள் அப்படியே பாருங்கள். இந்த நெளி நெளியாக போடுறது எப்படி சரண்யா போடுறீங்கன்னு கேட்டிங்க. இது வந்து ஸ்டார்டிங்லேயே நமக்கு வராது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோடு மாதிரி இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு vlogல சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா அந்த நெளி நெளியாக போடுறது நமக்கு ஈஸியாக வந்துடும். வாசல்லையும் வந்து இந்த மாதிரி அழகாக கோலம் போட்டாச்சு. வாசல்லேருந்தே வந்து அந்த பாதம் அப்படியே மாக்கோலத்திலே வச்சுட்டு வந்துட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் நான் அந்த ப்ளூ மிக்ஸ் பண்ணி போட்டேன். ஏன்னா லைட் ப்ளூ ஷேடில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ் எந்த ஷேட் வேணால் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஈவன் வந்து நீங்கள் எல்லோ, ரெட்டு, அப்புறம் பிங்க்கு, பிங்கிஷ் கலரில் அந்த மாதிரிலாம் போடலாம். நான் இந்த தடவை வந்து கொஞ்சம் அந்த ப்ளூ கலர் கலர் பொடி இருக்கு இல்லையா, அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி போட்டுட்டேன்.
கிருஷ்ணர் பாதம் வந்து மாக்கோலத்தில் போடலாம், இல்லாட்டி சாதா கோல மாவுலேயும் நீங்கள் போடலாம். சாதா கோல மாவில் போடும்போது இந்த மாதிரி நமக்கு அந்த கால் இம்ப்ரெஷன் வராது. நார்மலாக சும்மா அப்படி எக்ஸ் மாதிரி போட்டு போடுவாங்க. ஸோ அது வந்து நான் எனக்கு இந்த மாதிரி போடுறது தான் ரொம்ப பிடிக்கும். வருஷம் வருஷம் நம்ம போடுறது அதை வந்து நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். அதோட பாதம் வந்து அழகாக இருக்கும். அந்த விரல்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். குட்டி குட்டியாக மணிமணியாக இருக்கும். இதுலேயே வந்து இன்னும் டெக்கரேஷனுக்கு வெத்தலையில் பூவெல்லாம் வச்சு வைக்கிறாங்க. பசங்களாக இருக்கிறதுனால பெருசாக வந்து நான் டெக்கரேட் பண்ணல. எங்கள் மாமியார் தான் அன்றைக்கி அவல் பாயசம் அப்புறமா அப்பம் அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நான் அந்த பக்கம் வந்து கோலம் போடுறதுக்குள்ளே பாதி ப்ரிப்ரேஷன் முடிச்சிட்டாங்க. அவல் பாயசம் ரொம்ப விசேஷம். கிருஷ்ணருக்கு வந்து வெறும் அவல் வெல்லம் வச்சாலே போதும், நம்மளோட திருப்திக்கு அவல் பாயசமாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து நாங்கள் அதுதான் ரெடி பண்ணோம். அப்பத்துக்கு வந்து மாவு எப்படி ரெடி பண்ணுவோம் அப்படின்னா, கோதுமை மாவு, ஒரு வாழைப்பழம், ஏலக்காய், வெல்லம் இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா அப்படியே மிக்சியில் ஓட்டிக்கோங்க. உங்களுக்கு அந்த திப்பி திப்பியாக இருக்காது, அங்கங்கே வந்து கட்டி கட்டியாக நிற்காது. ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த ப்ரிப்ரேஷன். இது வந்து எண்ணெயில் அப்படியே நம்ம சுட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி கல்லில் போட்டு கொஞ்சமாக இதுக்கு எண்ணெய் இருந்தால் போதும், இவ்வளோ எண்ணெய் ஊற்றணுன்னு கூட இல்லை. ஸோ உங்கள் இஷ்டம்தான். எண்ணெய் நிறைய ஊற்றுனீங்க அப்படின்னா சீக்கிரமாக ஆகிடும். இல்லை கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பக்கத்துலேயே இருந்து நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ காஞ்சதுக்கப்புறமா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாக்கோலத்தோட ஸ்பெஷலே அதுதான், பிரைட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டே கூட இது அழியாது, அப்படியே தான் இருக்கும். ரொம்ப அழகாக அன்றைக்கி வந்திருந்தது. சிம்பிளாக தான் இருக்கும் கோலம். ஆனாலும் நம்ம வாசலில் கொஞ்சம் சின்னதாக தான் போட முடியும். பெரிய வாசல்லாம் நல்லா பெருசாக போடலாம். அன்றைக்கி அழகாக வந்து பாதமும் போட்டாச்சு. காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்க பாருங்கள். இதிலே கொஞ்சம் செம்மண்ணை கலந்து அப்படியே பொட்டு மாதிரி வைக்கலாம். நான் வந்து அதெல்லாம் வைக்கல, ஏன்னா பசங்க வச்சு காலால் அழிச்சிடுவாங்க. அதனால் இதுவே வந்து பார்த்து பார்த்து கிட்ட போகாதீங்கம்மான்னு சொல்லிகிட்டே இருந்தோம். இந்த டான்ஸிங் கிருஷ்ணர் மாதிரி போட்டிருந்தேன் இல்லையா, அதுக்கு மட்டும் வந்து கலர் பொடி போட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த மாக்கோலம் போட்டோன்னே தான் அந்த கிருஷ்ண ஜெயந்தி வைபே வரும். ஸோ நானும் வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். ஸோ நான் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா தக்ஷக்குட்டியை ரெடி பண்ணலாம் அப்படின்னு. இப்போ மித்துன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டுக்க மாட்டேங்கிறான். பெரிய பெரிய பையன் ஆகிட்டான் இல்லையா, அதனால் கொஞ்சம் வெக்கப்படுறான். சார் ஆளையே காணோம் அன்னைக்கு, என் விளையாட போனவரை தான். ஸோ நான் வந்து கூப்பிட்டுட்டே இருந்தேன், மேலே வா பூஜை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ட்டு. நான் வந்து இங்கே கொஞ்சம் பூஜை வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். தக்ஷக்குட்டி வந்து என் காலை பிடிச்சிட்டே உட்காந்துட்டு இருந்தான். இப்போவே எனக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடு அப்படின்னு. நான் கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகிட்டேன். ஏன்னா சுவாமிக்கு வந்து அந்த பூவெல்லாம் எடுத்து வைக்கணும், அப்புறமா அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு. இருடா நான் அதெல்லாம் முடிச்சுட்டு நான் உனக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தாண்டா பூஜை வேலை ஆரம்பிப்பேன்னா சார் கேட்கவே இல்லை, அழுதுகிட்டே தான் இருந்தார். சரி உடனே தூக்கிட்டு போய் அவனை ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பூஜை வேலையை ஆரம்பித்தேன்.
ஒரு ஏஜுக்கு மேலே பசங்களை வந்து பிடிக்க முடியல. ஸோ நான் மித்துனுக்கு வந்து வருஷ வருஷம் போடுவேன். அது வந்து ஒரு ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக அப்படியே கம்மியாகிக்கிட்டே வந்தது. எனக்குமே அந்த ஒரு ஃபீல் இருக்கும், சே என்னடா அது அவனை நம்ம மிஸ் பண்ணுறோமே இந்த வேஷத்தில் அப்படின்னு. ஏன்னா பசங்க பாருங்களேன், வளர வளர அவங்களுக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ வந்து தக்ஷித்து என்ன ஒரு வழி பண்ணிட்டான், நீ போடாமல் வந்து மற்ற வேலையை பார்க்கவே முடியாதுன்னு. சரி ரொம்ப ஆசையாக குழந்தை கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே போட்டு விட்டாச்சு. இதெல்லாம் நான் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தேன். இந்த புல்லாங்குழல்லாம் பார்த்திங்கன்னா போன வருஷம் வாங்கினது. ஸோ அதை அப்படியே வந்து பாக்ஸில் பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். அதை தான் இந்த வருஷமும் எடுத்தேன். இந்த கிரீடம் மட்டும் வந்து எங்கள் மாமியார் எடுத்து வந்திருந்தாங்க. இது ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு மாதிரி அட்ராக்டிவாக இருக்குது. அவன் குட்டி மூஞ்சிக்கு அது வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. ஆனால் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நேரம் ஆசையாக வந்து அது தலையில் போட்டுட்டு இருந்தான். நான் இவனுக்கு வந்து சொன்னேன், ராதை வேஷம் போட்டுக்கோடா, அண்ணா வந்து கிருஷ்ணர் வேஷம் போடுறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, அவனுக்கு வேணா நீ ராதை வேஷம் போடு, நான் கிருஷ்ணராக தான் போட்டுப்பேன் அப்படின்னு சொன்னான். சரி போ. கடைசியில் அவன் மித்துன ஆளையே காணும். அதனால் இவனுக்கு மட்டும் கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு அவனை அப்படியே கொஞ்சம் நடத்தி கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே வந்து பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். எல்லா கிருஷ்ணரும் வந்து ரெடியாக இருக்கார். ஊஞ்சல் வந்து உட்கார வைக்கிறதுக்கு ரெண்டு கிருஷ்ணர் இருக்கார். அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ண பால், தேன் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிள்ளையாருக்கும் அப்படியே சேர்த்து அபிஷேகம் பண்ணிவிடுவோம். எப்பயுமே வருஷா வருஷம் குழந்தைங்கள வச்சு தான் நான் பண்ணுவேன். மித்துன் வந்து பண்ணிகிட்ருப்பான் முன்னாடிலாம். ரொம்ப ஆசையாக என்கிட்டயே உட்காந்து தேனால் பாலாலெல்லாம் அபிஷேகம் பண்ணுவான். ஸோ தக்ஷு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருந்தான். சரி அவனை வச்சே தான் இந்த வருஷம் நான் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அப்புறமா நம்ம எப்படி சின்ன குழந்தைங்களுக்கெலாம் எண்ணெய் வச்சு குளிப்பாட்டுவோம் அந்த மாதிரி தான் குழந்தை கிருஷ்ணருக்கு எண்ணெய் முதல்ல ஊற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணி, பால், தேன், அப்புறம் என்னெல்லாம் நம்ம சந்தனம், பன்னீர் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் மெயினாக தயிர், அதுக்கப்புறமா இளநீர் எல்லாமே பண்ணலாம். ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் அன்றைக்கி அபிஷேகம் பண்ணலாம். நான் அப்படி தான் பண்ணேன். ரெண்டு குட்டி கிருஷ்ணரையும் அழகாக குளிப்பாட்டி புது ட்ரெஸ் போட்டு அவங்களுக்கு செயின்லாம் போட்டு ஊஞ்சலையும் உட்கார வச்சுட்டேன். ஸோ லைட்டாக அப்படியே ஆட்டி விட்டுட்டு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். நார்மலாக அஷ்டோத்திரம் சொல்லி முதல்ல பிள்ளையார் பூஜை, அதுக்கப்புறமா அஷ்டோத்திரம். நமக்கு அந்த பூஜா விதானம் புக்லேயே இருக்கும். இந்த புக் வந்து நமக்கு புக் ஷாப்பில் அவைலபிளாக இருக்கும். நல்லபடியாக அன்றைக்கி வந்து பூஜை சூப்பராக பண்ணேன். நெய்வேத்தியத்துக்கு எல்லாமே சுவாமிக்கிட்ட எடுத்து வச்சு அழகாக நெய்வேத்தியம் பண்ணிட்டோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.